உணவு உண்ண சரியான நேரம் எது தெரியுமா? காலை உணவுக்கு ஏற்ற நேரம் மிக சரியான நேரம் ஏழு முதல் எட்டு மணிக்குள். பத்து மணியை தாண்டக்கூடாது. பத்து மணிக்குள்ளார சாப்பிட்றணும், அப்படி லேட் ஆயிடுச்சுனாலும். அப்புறம் என்னென்னா, தூங்கி எழுந்தால் அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து காலை உணவு சாப்பிட வேண்டும். அப்புறம் மதிய உணவுக்கு ஏற்ற உணவு மிக சரியான நேரம் பன்னெண்டரை டு ரெண்டு மணிக்குள்ளே. நாலு மணிக்கு தாண்டக்கூடாது, அதுக்குள்ளனாவது அட்லீஸ்ட்டு சாப்பிடணும். காலை உணவுக்கும் மத்தியான உணவுக்கும் நாலு மணி நேரம் வித்தியாசம் இருக்கணும். நாலு மணி நேரத்துக்கு கூட இருக்கக்கூடாது. இரவு உணவுக்கு ஏற்ற நேரம் ஆறு முதல் எட்டு மணிக்குள். பத்து மணியை தாண்டக்கூடாது. பத்து மணிக்குள்ளே சாப்பிட்றணும். கரெக்டான நேரம் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரையும் தான். தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம இரவு உணவு சாப்பிட்றணும். இரவு உணவு சாப்பிட்டதுக்கு பிறகு ரெண்டு மணி நேரம் சென்று தான் நீங்கள் படுக்க போகணும். உணவு உண்ண சரியான நேரம் எது தெரியுமா? காலை உணவுக்கு ஏற்ற நேரம் மிக சரியான நேரம் ஏழு முதல் எட்டு மணிக்குள். பத்து மணியை தாண்டக்கூடாது. பத்து மணிக்குள்ளார சாப்பிட்றணும், அப்படி லேட் ஆயிடுச்சுனாலும். அப்புறம் என்னென்னா, தூங்கி எழுந்தால் அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து காலை உணவு சாப்பிட வேண்டும். அப்புறம் மதிய உணவுக்கு ஏற்ற உணவு மிக சரியான நேரம் பன்னெண்டரை டு ரெண்டு மணிக்குள்ளே. நாலு மணிக்கு தாண்டக்கூடாது. அதுக்குள்ளனாவது அட்லீஸ்ட்டு சாப்பிடணும். காலை உணவுக்கும் மத்தியான உணவுக்கும் நாலு மணி நேரம் வித்தியாசம் இருக்கணும். நாலு மணி நேரத்துக்கு கூட இருக்கக்கூடாது. இரவு உணவுக்கு ஏற்ற நேரம் ஆறு முதல் எட்டு மணிக்குள். பத்து மணியை தாண்டக்கூடாது. பத்து மணிக்குள்ளே சாப்பிட்றணும். கரெக்டான நேரம் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரையும் தான். தூங்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம இரவு உணவு சாப்பிட்றணும். இரவு உணவு சாப்பிட்டதுக்கு பிறகு ரெண்டு மணி நேரம் சென்று தான் நீங்கள் படுக்க போகணும்.